Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் முட்டையை வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். சாதம் சப்பாத்திக்கெலாம் ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான முட்டை கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பிகினர்ஸ் முறை ரொம்ப ஈஸியான முறையில் செய்யக்கூடிய விதத்தில் நல்லா டேஸ்டியான இந்த முட்டை கிரேவியை நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அப்படின்னா கிளிக் பண்ணுங்கள். மிக்ஸி ஜாரில் அஞ்சு பல்லு பூண்டு, இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நாலு பச்சை மிளகாய், இது கூட அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு நான் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்திருக்கேன். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் எண்ணெயில் பொரிஞ்சதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது இதில் சேர்த்துடலாம். நம்ம வதக்காம தான் அரைச்சிருக்கோம். அதனால் பச்சை வாசம் போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன். ஃப்ளேம் இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலா பொடியில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொடிக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்திருக்கேன். மசாலா பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுக்கலாம். மசாலா பொடிகள் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடுங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே இதை பாயில் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் பாருங்கள், நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இப்போ இது கூட நான் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் நம்ம சேர்த்திக்கலாம். இதை பார்த்திங்கன்னா மிக்ஸியில் ஒரு டைம் நல்லா அடிச்சு தான் சேர்த்திருக்கேன். அப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா கட் அந்த கட்டி கட்டியாக எல்லாமே நல்லா சாஃப்டாக வரும் பாருங்கள். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இது கூட அஞ்சு முட்டை பார்த்திங்கன்னா பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்திட்டு அஞ்சு நிமிஷம் அதை பாயில் பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே பாருங்கள், நல்லா பாயில் பண்ணிட்டோம். இப்போ முட்டையில் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி நல்லா சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் நம்மளுக்கு கிரேவி. சூடான சாதம் சப்பாத்தி கூடலாம் சைடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா தான் சேர்த்திருக்கோம். நீங்களும் இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.